thiruvarur விதை பதனிடும் நிலையத்தில் கலெக்டர் காயத்ரி கிருஷ்ணன் திடீர் ஆய்வு. திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் விதை பதனிடும் நிலையத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் காயத்ரி கிருஷ்ணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்ததாவது, விவசாயிகளின் வாழ்வாதாரம் காக்கின்ற வகையில் தமிழக அரசு விவசாய பணிகளுக்கு முன்னுரிமை அளித்து பல்வேறு திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் குறுவை சாகுபடிக்கு உரிய நேரத்தில் பாசனத்திற்கு மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறந்தும், கடைமடை வரை நீர் சென்று சேர்வதற்கு சிறப்பான முறையில் தூர்வாரப்பட்டும், குறுவை பணிகளுக்காக விவசாயிகள் பயனடையும் வகையில் குறுவை தொகுப்பு திட்டமும் மாண்புமிகு தமிழக முதல்வரால் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இவைகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் விவசாயிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் காயத்ரி கிருஷ்ணன் கேட்டுக் கொண்டார். முன்னதாக விதை பதனிடும் நிலையத்தில் விதை தரம் பிரிக்கும் இயந்திரத்தினை பார்வையிட்டு அவற்றின் செயல்பாடுகள் குறித்து கேட்டறிந்து இருப்பு வைக்கப்பட்டுள்ள விதை நெற்களை பார்வையிட்டார். இந்த நிகழ்வில் மாவட்ட வேளாண்மை இணை இயக்குநர் சிவக்குமார், வேளாண்மை துணை இயக்குநர் மாநில திட்ட உத்தரபாரதி, வேளாண்மை துணை இயக்குநர் மத்திய திட்டம் ரவீந்திரன் மற்றும் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வேளாண்மையின் நேர்முக உதவியாளர் ஹேமா ஹெப்சிபா நிர்மலா உள்ளிட்ட அரசு அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க.
கடைமடைக்கு ஈவினிங் கொடுத்துருவோம்.
ஈவினிங்
இந்த மீட்டிங் வரும்.
நீங்கள் மீட்டிங் வரீங்கல்ல, அதில் முன்னாடி ஏதோ கண்டக்ட் பண்ணியிருந்தாங்களே இந்த பிளாக் வாரியாக ஏஓஸோட மீட்டிங் அப்படி பண்ணாங்களா?
அதான்.
இது இருக்குல்ல ஜேடி ஆஃபீஸு.
காளிதாஸ்.